கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ரெண்டு நாளாகமம் முதலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இப்போதும் நான் இந்த ஜனத்துக்கு முன்பாக போக்கும் வருத்துமாயிருக்கத்தக்க ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும். ஏராளமாயிருக்கிற இந்த உம்முடைய ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்கவன் யார் என்று சாலமோன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சாலமோன் இந்த இடத்துல ஆண்டவரிடத்துல ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார். அந்த விண்ணப்பம் தேவனுடைய ராஜ்யத்தை சார்ந்ததாக இருந்தது. தேவன் அதற்கு ஆம் என்று பதிலளிக்கிறார். தேவன் ஆசீர்வதிக்காத மனுஷர்கள் இல்லை. ஆனால் தேவன் முதலாவது பார்க்கிறார், நாங்கள் கேட்கிற காரியம் எதற்காக? ஒரு வாகனத்தை கேட்கிறோம், ஒரு வீட்டை கேட்கிறோம், ஒரு வேலை உயர்வை கேட்கிறோம், எதற்காக கேட்கிறோம்? இவையெல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தின் விருத்திக்காகவா, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றத்துக்காகவா, இல்லாவிட்டால் நம்முடைய விருப்பமா? Praise the Lord. நம்முடைய விண்ணப்பம் தேவனுடைய இருதயத்தின் விருப்பத்தை சார்ந்ததா இருக்குமானால் அந்த கதவு அப்பொழுதே திறக்கப்படும். பாருங்க, சாலமோன் இந்த இடத்துல ஞானத்தை கேட்கிறார். ஆனால் அவருடைய புகழ்ச்சிக்காக அல்ல, அவர்தான் ஞானமுள்ள ஒரு ராஜாவாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் அல்ல, தன்னைத்தான் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பது அவருடைய நோக்கமும் அல்ல. ஆனால் அவர் கேட்ட காரியம், இந்த ஜனத்தை விசாரிக்கிறதுக்கு எனக்கு ஞானத்தை தாரும். அதோடு கூட தேவன் அந்த காரியத்திலே ஆசீர்வாதத்தையும் புகழ்ச்சியையும் சமாதானத்தையும் சேர்த்து கொடுத்தார். இதனால் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், நாங்கள் வைக்கிற விண்ணப்பம் தேவனுடைய ராஜ்யத்தை சார்ந்ததா இருக்குமானால், நம்முடைய தொழிலா இருக்கட்டும், நம்முடைய பண தேவைகளா இருக்கட்டும், கல்வி சார்ந்த காரியங்கள், ஊழியங்கள், ஆசீர்வாதங்கள், இவை அனைத்தும் தேவனுடைய ராஜ்யத்தை சார்ந்ததாக இருக்குமானால் தேவனிடத்திலிருந்து நமக்கு சமாதானத்தையும் புகழ்ச்சியையும் செல்வத்தையும் சேர்த்து கொடுக்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மரத்தின் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். God bless you.